மின்சாரம் தாக்கி சிறுமி உயிரிழப்பு, வீட்டின் உரிமையாளர் மீது புகார்.
ஒரு பிள்ளை இருந்ததுங்க. ஒரு பிள்ளைய காணாமேன்னு பார்க்கல இப்படியே கிடக்குதுங்க. ரெண்டு லேசோடய இப்படியே கிடக்குதுங்க. திரும்பி அவள் போய் பிள்ளைய தூக்கையில அவன் மேலேயும் எடுத்தடிச்சு தூக்கி போட்டுருச்சு. காலில் காயம் இருக்குதுங்க, அடி இருக்குதுங்க. ரெட்டை பிள்ளைங்க, அதில் ஒன்று செத்து போச்சு. எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். எங்களுக்கு இந்த வீட்டு மேலே சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா இப்படி எந்த வீட்டையாவது இப்படி போர் வைப்பாங்களா, இப்படி மோட்டர் வைப்பாங்களா?
கோவை சூலூர் அருகே அப்பநாயக்கன்பட்டியில் மின்சாரம் தாக்கியதில் சிறுமி உயிரிழந்துள்ளார். சூலூர் காவல்துறையினர் விசாரணை செய்கின்றனர். வீட்டின் உரிமையாளர் மீது புகார் தெரிவித்தனர். சூலூர் அருகே அப்பநாயக்கன்பட்டி மாருதி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திக். இவரது மகள் ஷகிம்ஷா. கார்த்திக் என்பவருக்கு இரட்டை பெண் குழந்தைகள் உள்ளன. இவர் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். ஞாயிற்றுக்கிழமை மாலை வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை வீட்டின் முன்புறம் சென்றபோது தண்ணீர் தொட்டியின் மீது வைக்கப்பட்டிருந்த மோட்டார் அருகில் விளையாடிக் கொண்டிருந்தது. அப்போது மோட்டாரில் ஏற்கனவே மின்கசிவு ஏற்பட்டுள்ளது. இதனை அறியாத ஷகிம்ஷா மோட்டாரை தொட்டபோது மின்சாரம் தாக்கியதில் இதில் உடனடியாக தூக்கி வீசப்பட்ட குழந்தை பலத்த காயமடைந்தது. மேலும் உடனடியாக அவரை சூலூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு சகிம்ஷாவை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே குழந்தை இறந்துவிட்டதாக தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து கார்த்திக் மற்றும் அவரது உறவினர்கள் சூலூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சூலூர் காவல்துறையினர் ஷகிம்ஷாவின் உடலை கைப்பற்றி உடல்கூறு ஆய்வுக்காக சிங்காநல்லூர் ESI அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுபற்றி கூறும்போது, வீட்டின் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அபாயகரமான நீர்நிலை தொட்டியின் மீது மோட்டாரை வைத்து அதற்கு பாதுகாப்பின்றி மின்சாரம் இணைப்பு கொடுத்துள்ளனர். இதுகுறித்து போலீசார் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட நபரின் உறவினர்கள் காவல் நிலையத்தில் புகார் கூறியுள்ளனர்.